ஊடகவியலாளர்களுக்கு விரைவில் காப்புறுதி திட்டம் அடுத்த வருடத்தில் இருந்து ஆரம்பிக்க நடவடிக்கை. அடுத்த வருடம் ஊடகவியலாளர்களுக்கான காப்பீட்டுத் திட்டத்தை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடக அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட அசி திசி ஊடகவியல் புலமை பரிசில் திட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புலமை பரிசில் விருது வழங்கும் விழா கடந்த வெள்ளிக்கிழமை நாரஹேன்பிட்டியில் உள்ள ஊடக அமைச்சில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்றது. இதன் பொழுது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதினோரு ஊடகவியலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதன் மூலம் வெகுஜன ஊடக அமைச்சினால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரை ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று ஊடகவியலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஊடகவியலாளர்கள் அமைச்சின் செயலாளர் தலைமையிலான குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், இந்த நாட்டில் ஊடகவியலாளர்கள் ஊடகத்துறையில் தங்கள் தொழில்சார் திறன்களை வளர்த்துக் கொள்ள அரசாங்கம் வாய்ப்புகளை வழங்கி வருகின்றன. புதிய ஊடக கொள்கையை தயாரித்தல், பத்திரிகையாளர்களுக்கான தொழில்முறை கோவையை தயாரித்தல் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கான நிறுவனத்தை தொடங்குதல் போன்ற பல திட்டங்களை வெகுஜன ஊடக அமைச்சு ஏற்கனவே செயல்படுத்தியுள்ளது. ஊடகத்துறை ஒரு சமூகத்தில் நான்கு முக்கிய தூண்களில் ஒன்றாகும். மற்ற மூன்றும் நீதித்துறை, சட்டமன்றம் மற்றும் நிர்வாகத்துறைகள். அரசியல் துறை என்பது அரசியல் துறை என்பது ஆய்வு செய்யப்பட்டு பயிற்சி பெற வேண்டிய ஒரு துறை என்றும், பொதுமக்களின் ஒப்புதலுடன் அரசியல் துறையில் நுழைந்த பிறகு ஒருவர் தனது திறன்கள், திறமைகள் மற்றும் நிபுணத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது பத்திரிகை துறைக்கும் பொருந்தும். பத்திரிகையாளர்கள் பங்களித்தால் அரசாங்கம் எதிர்பார்த்தபடி முன்னேற முடியும். வெளிநாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி படிப்புகள், பட்டங்கள் மற்றும் அனுபவ பரிமாற்றங்களில் உள்ளூர் பத்திரிகையாளர்களை ஈடுபடுத்த வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும், உள்ளூர் பத்திரிகையாளர்கள் விரைவில் அதற்கான வாய்ப்பை பெறுவார்கள். அடுத்த ஆண்டு ஊடகவியலாளர்களுக்கான காப்பீட்டு திட்டத்தை தொடங்க எதிர்பார்த்திருக்கிறோம் என்றும் அமைச்சர் கூறினார்.